அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது இன்று மழை பொழியும் என எச்சரித்திருந்த நிலையில் தற்போது அமீரகத்தின் சில எமிரேட்டுகளில் மழை பெய்து சாலைகளில் குளம் போல் காட்சியளிக்கிறது. அமீரகத்தின் வடகிழக்கு பகுதிகளில் மழை பெய்யும் என்று மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் அமீரகத்தின் துபாய், ஷார்ஜா, அபுதாபி போன்ற இடங்களில் தற்போது கனமழை பெய்து வருகிறது. ஆரஞ்சு எச்சரிக்கை அபாயகரமான வானிலை நிகழ்வுகள், சாத்தியமான ஆபத்துக்கள் என்பதை குறிக்கிறது. மஞ்சள் எச்சரிக்கை குடியிருப்பாளர்கள் வெளியில் சென்றால் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. இதற்கிடையில் அபுதாபியில் வெப்பநிலையானது 21 டிகிரி செல்சியஸாகவும் துபாயில் 22 டிகிரி செல்சியஸாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் வளைகுடா மற்றும் ஓமன் கடல் சீற்றம் மற்றும் பலத்த காற்று வீசும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.